வவுனியாவில் துப்பாக்கியுடன் மக்களை விரட்டிய வனவள அதிகாரி மக்களின் காணிக்குள் வந்து அடாவடி அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. என்ன செய்தி அப்படின்னு சொல்லி விரிவாக பார்ப்போமானால், வவுனியா ஓமந்தை பகுதியில் மக்களுக்கு சொந்தமான காணிகளை எல்லையிட வந்த வனவள அதிகாரி ஒருவர் துப்பாக்கியை காட்டி மிரட்டிய சம்பவம் ஒன்று நேற்றைய தினம் வவுனியா பகுதியிலே வந்து பதிவாகி இருக்கிறது. குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வவுனியா ஓமந்தை கொந்தன்காரர் குளம் பகுதியில் காணி ஒன்றில் அபிவிருத்தி பணிகளை செய்து கொண்டிருந்தவர்களை வனவள திணைக்கள அதிகாரிகள் கைது செய்தமையினால் அந்த இடத்தில் வந்து குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. அதாவது தங்களுக்கு சொந்தமான காணியிலே வந்து அவர்கள் அபிவிருத்தி, அதாவது சிரமதான பணியை வந்து செய்து கொண்டிருந்திருக்கிறார்கள். அந்த வேளை வனவள அதிகாரிகள் வந்து அந்த இடத்திற்கு வந்து குழப்ப நிலை ஏற்பட்டிருக்கிறது. குறித்த பகுதியில் உள்ள காணி ஒன்றில் அவர்கள் இவ்வாறு அபிவிருத்தி பணிகளை மேற்கொள்ளுகின்ற போதே அந்த வனவள திணைக்கள அதிகாரிகள் வந்து தங் தங்களுடைய வனவள திணைக்களத்திற்கு அந்த காணி சொந்தமானது என தெரிவித்து அந்த பணிகளில் வந்து தடுத்து நிறுத்தியதுடன் அதில் மேலுமே மேற்கொண்டு அந்த விடயத்தை செய்ய வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவர்கள் வந்து நிறுத்தி இருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து அந்த பணிகளில் ஈடுபட்ட ஒருவரை வந்து கைது செய்து தமது வாகனத்திலே வந்து ஏற்றிச் சென்றிருக்கிறார்கள். இதன்போது குறித்த காணியின் உரிமையாளர் என தெரிவிக்கப்படும் நபர் இந்த நடவடிக்கைக்கு எதிர்ப்பு வெளியிட்டிருக்கிறார். அத்துடன் கைது செய்யப்பட்டவர்களை விடுவிக்குமாறும் அவர் கூறியிருந்திருக்கிறார். இதனால அந்த பகுதியில வந்து குழப்ப நிலை மேலும் ஏற்பட்டிருக்கிறது. மக்கள் குழுமி இருக்கிறார்கள். அதனால் அங்கே வந்து ஒரு குழப்ப நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. இதன் போது வனவள திணைக்கள அதிகாரி தனது கைத்துப்பாக்கியை காட்டி மிரட்டியதாக பொதுமக்கள் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். இதேவேளை குறித்த சம்பவத்தில் தமது கடமைக்கு இடையூறு விளைவித்ததுடன் குற்றவாளியை தப்பிக்க ஒத்துழைப்பு வழங்கியதாகவும் தெரிவித்து வனவள திணைக்கள அதிகாரிகள் ஓமந்தை போலீசாரிடம் சென்று த முறைப்பாடு ஒன்றையும் பதிவு செய்திருக்கிறார்கள். அதேபோல வவுனியா, ஓமந்தை போன்ற இடங்களில வந்து மக்களின் பூர்வீக காணிகளில் வனவள திணைக்களம் எல்லை கற்களை போட்டுள்ளதால் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் வந்து தொடர்ச்சியாக குற்றம் சாட்டி வந்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்தும் நேற்றைய தினம் இவ்வாறான சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது வவுனியா பகுதியில். இது வந்து மக்களுக்கு அச்சநிலை ஏற்படுகின்றது. ஏன் சொன்னால் தங்களுடைய சொந்த காணிகளை வந்து தொடர்ந்துமே இவர்கள் ஆக்கிரமிப்பார்களா, தங்களுடைய காணிகள் என்று சொல்லி இவ்வாறான குழப்ப நிலை ஏற்படுமா என்கின்ற ஒரு ஏக்கத்திலும் ஒரு பயத்திலும் வந்து மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் அவர்களுடைய முறைப்பாடுகள் தான் அதிகரித்து கொண்டிருக்கிறதே தவிர இதற்கான தீர்வுகள் என்றைக்குமே அவர்களுக்கு வந்து இன்னுமே கிடைக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது.